ஹாய் நண்பர்களே வாங்க வணக்கம். நண்பர்களே வாங்க வணக்கம். இப்போ வந்து முருங்கைக்கீரை பொரியல் செய்யலாம் வாங்க. எப்படி நீங்கள் எப்படி செய்வீங்க, நான் எப்படி செய்வேன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை வந்து பறித்து உருவி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இதான் கீரை. இவ்வளோ கீரை நான் கீரை வந்து நான் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து அவ்வளோ கீரை இருந்துச்சுல்ல, இப்போ பாருங்கள் கம்மியாக இருக்குது கீரை. சுண்டுனா இந்த ரேஞ்சுக்கு வந்துடும். இதை நல்லா கொஞ்சம் வேகட்டும். பத்தம் வரமிளகா உடச்சிக்கலாம். தூரமாயிட்டாங்க. இப்போ கரெக்டாக ஆயிடுச்சு பாருங்கள், வெந்துச்சு. இப்போ இதை எடுத்து கொஞ்சம் அப்படியே சூடு ஆக ஆற விட்டுறலாம். ஏன்னா எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு இது அப்படியே பச்சையாக சாப்பிட்றதுக்கே டேஸ்ட்டாக இருக்குது. இந்த பிள்ளைங்களுக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது. அப்படியே ஆற வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த பழுக்காதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. இப்போ வந்து இவ்வளோ எண்ணெய் ஊற்றி இது பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, வாங்க கடுகு போடலாம். போட்டாச்சு. இங்கே பாருங்கள், வரமிளகா வந்து இவ்வளோ கிள்ளி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். நவுந்து நில்லு. இப்போ இந்த அளவுக்கு கறி வச்சு வ வரமிளகா ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கீரையை கொட்டிக்கலாம். அதில் வந்து வறுத்த கடலை பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். இல்லை இரு. இங்கே பாருங்கள், முருங்கைக்கீரை பொரியல் ரெடி. முருங்கீரை கொ முருங்கீரை பொரியலே எப்படி செஞ்சுருக்கேன், நீங்கள் எப்படி செய்வீங்க சொல்லுங்கள். என்னுடைய முருங்கைக்கீரை பொரியல் நல்லா இருக்கா? ம் காட்டியா? வாங்க முரு முருங்கைக்கீரை பொரியல் சாப்பிட்லாம். முருங்கைக்கீரை பொரியல் நல்லா செஞ்சுருக்கேனா சொல்லுங்கள். ஓகே, thank you. Like பண்ணுங்கள்.